Let the world hear his word.
மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5வது அதிகாரம் 16வது வசனம். 1967ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த நிக்கோல்ஸ் என்பவர் OM மிஷனரியாக இந்தியாவிலே ஊழியம் செய்தார். அவர் காச நோயால் பாதிக்கப்பட்டு அரசு காசநோய் மருத்துவமனையிலே பல மாதங்கள் இருந்தார். அந்த மருத்துவமனையில் அவர் நோயாளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் கைப்பிரதிகளையும் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தையும் கொடுக்க விரும்பினார். ஆனால் ஒருவர் கூட அதை வாங்கவில்லை. அந்த மருத்துவமனையில் இருந்தவர்கள் இந்த பணக்கார அமெரிக்கர் ஏன் அரசு காசநோய் மருத்துவமனையில் இருக்கிறார் என்று நினைத்தார்கள். OMஇல் கிடைத்த சொற்ப உதவி பணத்தில் அவரும் மற்றவர்களைப் போலத்தான் இருந்தார் என்று யாருக்குமே தெரியாது. நிக்கோல்ஸ் வியாதியினாலும் மனச்சோர்வினாலும் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார். பாஷை தெரியாததால் மற்ற நோயாளிகளோடு பேசவும் முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அதிகாலை 2 மணிக்கு அவருக்கு பயங்கரமான இருமல் வந்தது. படுக்க முடியவில்லை. எழுந்து உட்கார்ந்து கொண்டார். அவர் இருமிக் கொண்டிருந்த நேரம் இன்னொரு படுக்கையில் இருந்த முதியவர் படுக்கையை விட்டு எழ முயற்சி செய்தார். அவருக்கு முடியவில்லை. மிகவும் வியாதிப்பட்டு பலவீனமாய் இருந்ததால் அவருக்கு நிற்க பலனில்லாமல் மீண்டும் படுக்கையிலே விழுந்தார். அவர் அந்த இரவில் எழுந்து கழிப்பறைக்கு செல்ல முயற்சித்தது மறுநாள் அந்த வார்டு முழுவதும் பரவிய துர்நாற்றத்தின் மூலம்தான் மிஷனரிக்கு தெரிய வந்தது. எல்லாரும் அந்த முதியவரின் மேல் எரிச்சலானார்கள். மறுநாள் அந்த படுக்கையை மாற்றி அந்த கழிவுகளை அகற்றும் வேலையை முதியவர் தங்களுக்கு வைத்து விட்டதால் மிகவும் கடுமையாக அவரை நடத்தினார்கள். பெட்ஷீட்டை கழற்றி எடுக்க முதியவரை அந்த பக்கமும் இந்த பக்கமும் முரட்டுத்தனமாக தள்ளினார்கள். ஒரு நர்ஸ் அவரை கன்னத்திலே அறைந்து விட்டாள். அந்த முதியவர் அவமானப்பட்டு ஒரு பந்து போல சுருண்டு படுத்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தார். மறுநாள் அதிகாலையில் 2 மணிக்கு மீண்டும் மிஷனரிக்கு இருமல் வந்தது. அவர் எழுந்து உட்கார்ந்து கொண்டார். அதே நேரம் முந்தைய இரவு போலவே முதியவரும் படுக்கையை விட்டு எழ முயற்சி செய்து கொண்டிருந்தார். மிகவும் அதிக பலவீனமாக அவர் இருந்ததால் அவருடைய கால்கள் நடுங்கின. நடக்க முடியவில்லை. மீண்டும் படுக்கையில் விழுந்து விட்டார். மிஷனரியும் நோய்வாய்ப்பட்டிருந்தபடியால் அந்த முதியவரை கழிப்பறைக்கு அழைத்துச் செல்வது அவருக்கும் முடியாமல் தான் இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு காரியம் அவரை உந்தி தள்ளவே அவர் உடனடியாக எழுந்து முதியவரின் படுக்கைக்கு அருகில் சென்றார். முதியவர் கண்களில் ஒரு கேள்விக்குறி தெரிந்தது. நிக்கோல்ஸ் அவரை பார்த்து சிரித்துவிட்டு அப்படியே முதியவரை தன் கைகளால் தூக்கி கொண்டு கழிப்பறைக்கு சென்றார். முதியவர் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததால் அவர் உடல் எடையை இழந்து காற்று போலத்தான் இருந்தது. நிக்கோல்ஸ் அவரை கீழே இறக்கிவிட்டு அவர் விழுந்து விடாமல் அவரை பிடித்துக் கொண்டே நின்றார். முதியவர் தன் வேலையை முடித்த பின்பு மீண்டும் அவரை தூக்கி கொண்டு போய் அவருடைய படுக்கையிலே படுக்க வைத்தார். அப்பொழுது அந்த முதியவர் மிஷனரியின் கன்னத்திலே முத்தமிட்டார். சிரித்துக்கொண்டே ஏதோ சொன்னார். நன்றி என்றுதான் சொல்லியிருப்பார் என்று மிஷனரி விளங்கி கொண்டார். மறுநாள் காலை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கும் காரியங்கள் நடந்தன.
அதிகாலை 4 மணிக்கெல்லாம் நோயாளி ஒருவர் மிஷனரியை எழுப்பி சூடானதும் மிகவும் நேர்த்தியானதுமான ஒரு கப் டீயை கொடுத்தார். பின்பு அந்த நோயாளி பாஷை தெரியாததால் கை நீட்டி டிராக்ட்ஸை காண்பித்து அதில் தனக்கும் ஒன்று வேண்டும் என்று அவராகவே கேட்டார். சூரியன் உதித்த பிறகு வேறு அநேக நோயாளிகளும் மிஷனரியிடம் வந்து தங்களுக்கென்று டிராக்ட்ஸும் யோவான் சுவிசேஷமும் கேட்டு வாங்கி சென்றார்கள். அநேகர் அதை வாசித்து இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். மிஷனரி கைப்பிரதிகளை கொடுத்தபோது வாங்க மறுத்தவர்கள் இப்பொழுது எப்படி தாங்களாக வாங்கினார்கள்? மிஷனரி முதியவருக்கு அன்று இரவில் உதவி செய்ததால் மருத்துவமனையில் இருந்த அநேகர் ரட்சிக்கப்பட வழி உண்டாக்கியது. ஆம் பிரியமானவர்களே, வெறுமனே கைப்பிரதிகளை கொடுப்பதும் சுவிசேஷ புத்தகங்களை கொடுப்பதும் ஆத்துமாக்களை இயேசுவண்டை வழி நடத்தி விடாது. அவர்களுடைய வாழ்வில் நாம் காட்டும் அக்கறையும் அவர்கள் மேல் நமக்கிருக்கும் கரிசனையும் தான் அவர்களை இயேசுவண்டை வழி நடத்தும். யாக்கோபு தன் நிருபத்தில் ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்திற்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன என்று கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, முதலாவது ஜனங்களுக்கு இரக்கம் செய்வோம். அதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவாராக. God bless you. Have a good day.